மௌலி, இந்த பிறந்த நாளுக்கு நல்ல சுடிதார் எடு. ஷால்லாம் வச்சு அழகா இருக்கும்ல, அதே மாதிரி எடுன்னு.
சுடிதார் எடுத்தா கை வைக்கணும்ல, நாளைக்கு பிறந்த நாள், எப்படி என்னமோ அதெல்லாம் தைக்க முடியும்?
அதெல்லாம் பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம். ஒரு கை தானே, பிரியாட்ட சொன்னா அழகா தச்சு தந்துருவா.
வணக்கம் மேடம், என்ன பார்க்குறீங்க?
எம்மா, இந்த என் பொண்ணுக்கு நாளைக்கு பிறந்த நாள், உங்க கடையில புது புது கலெக்ஷன்ல துணி வந்திருக்கும்ல, அதையெல்லாம் எடுத்து போடு.
ஆ வாங்க மேடம், தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. சுடிதார் பார்க்குறீங்களா இல்லைன்னா உடுப்பு பட்டு பாவாடை அந்த மாதிரி பார்க்குறீங்களா?
சுடிதார் தான்.
ம் வாங்க. இந்த மாடல் சுடிதார் எல்லாமே இன்னைக்கு தான் வந்திருக்கு.
பாரு மௌலி, என்ன அழகா இருக்கு. உனக்கு பிடிச்சது ஒண்ணு எடு. அம்மா, எனக்கு எதுவுமே பிடிக்கல. அப்படி சொல்லாத, உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸுங்க உள்ளதான் இருக்கும், தேடி பாரு. அந்த ரோஸ் கலர்லாம் பாரு, உனக்கு சூப்பரா இருக்கும். எப்பா எனக்கு எதுவுமே பிடிக்கலப்பா.
ஆ தங்கச்சி, இந்த சுடிதார்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கு, கிராண்டா ஒர்க் வச்சதெல்லாம் இருக்கா?
ஆமாம் சார் இருக்கு, வாங்க காமிக்கிறேன்.
என்ன அழகா இருக்கு. இந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே எடுக்க தெரியல. ஒழுங்கா இப்போ அங்கேயாவது பிடிச்சது எடு. அட கடவுளே, இந்த கலர் என்ன அழகா இருக்கு. தீபாவளிக்கு இதுல எடுக்கலாம் போல.
தீபாவளிக்கெல்லாம் இதை விட அழகானதெல்லாம் வரும். ஃபர்ஸ்ட் இவ பிறந்த நாளுக்கு எடுப்போம் எடுப்போம்.
மௌலி, உனக்கு பிடிச்சிருக்குல்ல, அது எடு, சூப்பரா இருக்கும், கலருக்கு அழகா இருக்கும். எம்மா, இதுல உனக்கு எதுவும் பிடிக்கல அதானே? ஆமா. வேற எதுக்கு கடைக்கு வந்தா மௌலி? நீ வீட்ல இருக்க வேண்டியதானே, நாங்களாவது அழகா துணி எடுத்துட்டு வந்திருப்போம்.
சுமதி கத்தாத, எல்லாரும் இங்கதான் பாக்காங்க.
மேடம் பிடிச்சிருக்கா? இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ்.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, ஆனா போட வேண்டிய ஆளுக்கு பிடிக்கலையே.
மேடம் இந்த காலத்தில் சின்ன பசங்க அப்படிதான், அவங்களுக்கு பிடிச்ச Dress மட்டும்தான் எடுப்பாங்க. நீங்கள் பேசாம பாப்பாக்கு என்ன Dress பிடிச்சிருக்குன்னு நீங்களே கேளுங்க.
ஒழுங்கா வாயை திறந்து சொல்லு மௌலி, உனக்கு என்ன ட்ரெஸ் இப்போ வேணும்? லெஹங்கா பாப்போமா?
ஐயோ தயவு செஞ்சு லெகங்கெல்லாம் வேண்டாம், அஞ்சு லெகங்கா வீட்டுல இருக்கு.
ஏம்மா, எனக்கு லெஹங்கா சுடிதார்லாம் வேண்டாம். அப்போ என்னம்மா வேணும் சொல்லு. எனக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கணும்னு தெரிய மாட்டேது, ஒரே குழப்பமா இருக்கு. அழகா நீ வீட்டிலே இருந்திருக்கலாம் தெரியுமா?
சுமதி,
அப்பா எனக்கு வேண்டாம்.
அப்போ என்ன வேணுமா சீக்கிரம் சொல்லு.
எனக்கு மெட்டீரியல் துணி எடுத்து பெரிய கவுன் தைப்பாங்கல்ல, அதே மாதிரி வேணும்.
ம் அவ்வளவுதானே வா, அப்போ ஃபர்ஸ்ட் மெட்டீரியல் துணி எடுப்போம்.
எனக்கும் அதே மாதிரி தான் வேணும். நானும் மெட்டீரியல் துணி எடுத்து அல்ல கவுன் தைக்க போறேன். எப்பாடா, ஒரு வழியா சொல்லிட்டா.
நாளைக்கு பிறந்த நாள், இன்னைக்கு யாரு கவுன் தச்சு தருவா?
அது நான் பாத்துக்கிறேன். பிரியாட்ட சொன்னா இன்னைக்கு நைட்டே தச்சு தந்துருவா. சரி வாங்க, மெட்டீரியல் துணி எங்க இருக்குன்னு பாப்போம்.
வாங்க மேடம், லைனிங் துணி வேணுமா?
இல்லம்மா, சின்ன பிள்ளைக்கு உடுப்பு தைக்கணும்.
யாருக்கு?
இவாளுக்கு தான். ஒரு பெரிய உடுப்பு தைக்க எவ்வளவு துணி வேணும் கொஞ்சம் எடுத்து போடுங்க.
உங்களுக்கு அதில் என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு செலக்ட் பண்ணுங்க.
எம்மா, அந்த எல்லோ கலர் அழகா இருக்குமா, சூப்பரா இருக்கு. அதுல கவுன் தைச்சா ப்ளீஸ்மா எனக்கு அதே எடுங்க. ஆ தங்கச்சி, அந்த எல்லோ கலர் துணி எடுங்க.
Okay madam.
ஆ Sumathi, உன்னை வீட்டுல இறக்கி விட்டுட்டு நானும் மௌலியும் ஸ்கூட்டில அங்க துணி தைக்க கொடுக்க போறோம், சரியா?
ஆமாங்க, சீக்கிரம் கொடுக்கணும். இன்னைக்கு தைக்க கொடுத்தாதான் நாளைக்கு வரோம். சரி வாங்க, நம்ம கிளம்புவோம்.
மௌலி, அப்பா வெளியனுக்கு நீ போய் குடுத்துட்டு வா. மறக்காம அந்த அக்காட்ட சொல்லிரு, நாளைக்கு காலையில துணி வேணும்னு.
ஆ சரிப்பா. பிரியாக்கா,
ஆ மௌலி வா.
பிரியாக்கா எனக்கு நாளைக்கு பர்த்டே.
அப்படியே அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
தேங்க்ஸ்க்கா. பிரியாக்கா, எனக்கு நீங்க ஒரு கவுன் தச்சு தரணும்.
கவுனா? காமி. ம், இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்தீங்களோ?
ஆமா, கடையில இருந்து நேரம் அங்க தான் வரோம்.
ஓ சரி சரி. என்னைக்கு கவுன் வேணும்?
நாளைக்கு காலையில.
நாளைக்கு காலையிலையா? இன்னைக்கு கொண்டு வந்திருக்கா? ரொம்ப கஷ்டமே, எனக்கு வேற நிறைய துணி கிடக்கு.
பிரியாக்கா அப்படி சொல்லாதுங்க ப்ளீஸ், எனக்கு தச்சு தாங்க. நாளைக்கு இந்த கவுனை தான் நான் போடணும்.
சரி சரி, அழாத, நான் தச்சு தாரேன். உனக்கு எந்த மாடல்ல வேணும்?
இந்த பார்பிலாம் போடுவாங்கல்ல அதே மாதிரி.
ஓ பார்பி கவுனா? சரி சரி, நீ நாளைக்கு காலையிலே வா, நான் தச்சு தாரேன்.
ஆ ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
தச்சு தரேன்னு சொன்னாங்களா?
ஆமாப்பா, நாளைக்கு காலையில வாங்க வரணுமா.
ம் சரி, நீ ஏறு வீட்டுக்கு போவோம். Happy birthday Mouli.
தேங்க்ஸ்பா. மௌலிமா அண்ணா, எங்களோட ஒரு சின்ன கிஃப்ட் உனக்கு. கிஃப்ட்? இதுக்குள்ள என்ன இருக்கு? ம்ஹும், இப்போ ஓபன் பண்ணி பார்க்க கூடாது. கேக் வெட்டுவோம்ல நைட்டு, அப்பதான் ஓபன் பண்ணி பார்க்கணும்.
ஆமா, கேக் கட் பண்ணும்போது தான் ஓபன் பண்ணணும், சரியா?
ஆ ஓகே. என்னங்க, அவ துணி தச்சிருப்பான்னு நினைக்கேன், நீங்க போய் வாங்கிட்டு வாங்க.
ஆமாண்ணே, வாங்க போகணும்ல. நான் மௌலியும் கூட்டிட்டு போறேன். அவ அங்க வச்சு போட்டு பார்த்துட்டு எதுவும் மிஸ்டேக் இருந்துன்னா சொல்லிடுவாள்ல.
ம் அதுவும் சரிதான். அப்ப மௌலியும் கூட்டிட்டு போங்க.
மௌலி வா, டெய்லர் அக்கா வீட்டுக்கு போயிட்டு துணி வாங்கிட்டு வருவோம்.
ஹை, என்னோட பர்த்டே துணியை நான் பார்க்க போறேன்.
பிரியாக்கா.
மௌலி.
பிரியாக்கா, என்னோட கவுன காமிங்க.
ஐயோ மௌலி,
ஏன் என்ன ஆச்சுக்கா?
மறந்துட்டேம்மா.
மறந்துட்டீங்களா?
ஆமாம்மா, எனக்கு சரியா ஞாபகமே இல்லை. நிறைய துணி இருந்தா நான் எப்படி மறந்தேனே எனக்கு தெரியலையே. ஐயோ மௌலி அழாதம்மா, அக்கா சாரி கேட்டுக்கிறேன், அழாத மௌலி. இந்த ட்ரெஸ்ஸை நான் உனக்கு என்னமோ ஃப்ரீயாவே தச்சு தரேன்னு, என்ன மன்னிச்சிருமா. என்ன நீ இன்னொரு நாள் கொண்டு வா, அக்கா தச்சு தரேன்னு. மௌலி பாவம், இன்னைக்கு வேற அவளுக்கு பிறந்த நாள், நான் இப்படி பண்ணிட்டேன்னு.
எம்மா, ஆ வாங்கம்மா, மருமகனே வாங்க. வந்தனா அழகா நடந்து வரால.
அத்தை மௌலி எங்க?
மௌலியா கடைக்கு வர போயிருக்கா. எம்மா பிறந்த நாள் ஷாப்பிங்கா? ஆமா, டெய்லர் கடைக்கு வரைக்கும் போயிருக்கா. நீங்க உட்காருங்க, நான் டீ போட்டு கொண்டு வரேன். பாட்டிட்ட வாரியா வா. எம்மா எனக்கு காஃபி எதுவும் வேண்டாம், இவங்களுக்கு மட்டும் கொடுங்க. ஜூஸ் கொண்டு வரட்டா? இல்லம்மா வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்க அவங்களுக்கு காஃபி கொடுங்க. என்னங்க அதுல உட்காருங்க.
ஆ வாங்க வாங்க, இப்பதான் வந்தீங்களா? ஆமா மாமா, இப்பதான் வந்தோம்.
என்ன மௌலி, ஹாப்பி பர்த்டே. என்னடி எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
நான் அப்பமே சொன்னேன், யாராவது என் பேச்ச கேட்டீங்களா?
என்னப்பா என்ன நடந்து, என்ன ஆச்சுங்க?
இன்னைக்கு பிறந்த நாளை வச்சுட்டு நேத்து துணி தைக்க கொடுத்திருந்தா யாரு தச்சு தருவா? அங்க டெய்லர் பொண்ணு மறந்துட்டா.
ஐயோ அப்படியா, அவ மறந்துட்டாளோ?
ஆமா, அவ மேலெல்லாம் தப்பு சொல்ல முடியாது, நம்ம தான் கவனமா இருந்திருக்கணும்.
என்னம்மா ஒரு நாள்ல யாராவது இப்படி கவுன் தச்சு தருவாங்களா? இவ வேற பெரிய கவுனா கேட்டிருப்பா. அம்மா, எனக்கு இப்ப போட துணி இல்லம்மா. துணி இல்லையா? அங்க எவ்வளவு துணி இருக்கு, கிறிஸ்துமஸ்க்கு தீபாவளிக்கு எடுத்த துணி எல்லாம் இருக்குல்ல, அதை எடுத்து போடு. அம்மா. அனிதா சும்மா இரு, இன்னைக்கு இவள அழ வைக்காத.
மௌலிமா, அப்பா உனக்கு ஒரு கிஃப்ட் தந்தோம்ல, அதுல ஒரு புது துணி இருக்கு, உனக்கு பிடிச்சிருந்துன்னா அதை எடுத்து போடு.
அது என்ன துணி? எனக்கு பிடிக்காதுல்ல.
நீ ஃபர்ஸ்ட் எடுத்து போடு, உனக்கு பிடிச்சிருக்குன்னா பாப்போம்.
ஆமா மௌலி, அந்த துணி போட்டு பாரு, வேற அக்கா உனக்கு மேக்கப்லாம் பண்ணி விடுவேன் வா. மௌலிமா அழாம போ. என்னங்க கேக்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆமா, கேக் எல்லாம் வாங்கியாச்சு, இனிமே வந்ததும் கட் பண்ண வேண்டியதுதான். மருமகனே, இன்னைக்கு உங்களுக்கு லீவா? ஆமா மாமா, கவர்மெண்ட் ஹாலிடே. ஆமாண்ணே, எனக்கும் அதான் லீவு, மறந்துட்டேன் பாருங்க.
எல்லாரும் தள்ளுங்க, மௌலி வாரா. ஐயோ அது மௌலியா?
மௌலிகா, இன்னைக்கு நீ வேற லெவல்ல இருக்கா தெரியுமா? உன் Dress ஃபுல்லா லைட் மாதிரி மினுங்கிட்டே இருக்கு, சூப்பரா இருக்கு. மௌலிகா, இந்த Dress உனக்கு சேராம போகும்ல, அப்போ எனக்கு தான். சரி சசி, உனக்கு தாரேன் என்ன? மௌலி, இந்த ஸ்டார்ஸ் தொட்டா ஷாக் அடிக்குமோ? லே அரக்கரண்டி, அது வெறும் ஸ்டோன் தான், ஷாக்லாம் அடிக்காது. அப்படியா? நான் ஒண்ணு பிச்சு பார்த்தேன். லே கேக்கு தர மாட்டேன், அங்க போ. சூப்பரா இருக்கு மௌலிகா, எனக்கு அப்படி பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு தெரியுமா? ஒண்ணு நான் ஒரு போட்டோ எடுக்கேன், இங்க பாரு, நல்ல கலரா எடு. அந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸை விட இதுதான் அழகா இருக்கு.
சரி, கேக் கட் பண்ணோமா?
ஆ, மௌலிகா அதுக்குள்ள பதிமூணு வயசு ஆயிட்டு. நண்பர்களே, இன்னைக்கு எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. நண்பர்களே, எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு எங்க கிட்ட என்னென்னலாம் இருக்கு, நாங்க என்ன சேல்ஸ் பண்றோம்னு தெரியவே இல்லை. வாங்க, நாங்க என்னென்னலாம் சேல்ஸ் பண்றோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எங்க கிட்ட நோட் புக் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கும் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில போயும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அடுத்து என்னது இருக்குன்னா நாற்பது ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. அடுத்து டெஸ்ட் பேட் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கேமும் இருக்கு, அது பசில் கேம். கடைசியா எங்க கிட்ட டாய்ஸும் இருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா மறக்காம வாங்குங்க.